ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம அரைக்கீரை கட கடையல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கட்டு கீரையை நல்லா க்ளீன் பண்ணி அதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கல்லுப்பில் போட்டு சோக் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் உள்ள நமக்கு மண் நிறைய ஏதாச்சும் பூச்சி மருந்து போட்டிருந்தாங்கன்னா அதெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் அதை நம்ம வந்து ஒரு சட்டியில் நல்லா தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிறேன். அப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் கல் உப்பும் ஒரு அஞ்சாறு பல் பூண்டும் போட்டுக்கிறேன். அப்புறம் நாங்கள் வந்து ஒரு ஸ்பூனு சுண்ணாம்பு தண்ணியும் இதில் நான் ஆட் பண்ணுவேன் ஆட் பண்ணேன். இது நீங்கள் இந்த இதை வந்து நல்லா சம்மர் டைமில் இந்த அரைக்கீரைனா சாப்பிட்டிங்கன்னா உங்கள் பாடி நல்லா who cool down ஆகும். அப்புறம் இதில் நிறைய அயன், கால்சியம், விட்டமின்ஸ் ஏ இருக்குது. ஸோ நீங்கள் இது சாப்பிட்டிங்கன்னா உங்கள் ஐ ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் நிறைய க்யூர் ஆகும். இதை செஞ்சு பாருங்கள். அப்புறம் லாஸ்ட்டாக தாளிப்பு சேர்த்து சாதத்தில் ச போட்டு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். Thank you.